கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் சில பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கிறது இல்லை. அதுக்கு கடவுள் பதில் கொடுத்துட்டாலும் அதை நம்ம ஒத்துக்கொள்றது இல்லை. ஏன்னா நம்ம கேட்குற வடிவத்தில் அது இல்லை அப்படின்றதுனால. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். 1 யோவான் 5:15. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறதும் அல்லாமல் அவரிடத்தில் நாம் கேட்டவையை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம எதை கேட்டாலும் அவர் நமக்கு செய்வாராம். அதே மாதிரி நம்ம நம்பணுமா அவர் நமக்கு பதில் கொடுப்பார்னு. ஒரு பணக்கார வீட்டு பையன் தனக்கு ஒரு ஃபெராரி வேணும் அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்ட கேட்டான். அவங்க அப்பாவால் அதை உடனே வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் ஒரு நிபந்தனையை கொடுத்தாரு அந்த அப்பா. The father can buy a Ferrari for him immediately, but he set a condition to the boy. அவர் சொன்னார், நீ பள்ளி படிப்பை நல்லபடியாக முடித்து நீ கல்லூரிக்கு போய் பட்டம் வாங்குகிற நாளில் உனக்கு நான் வாங்கி தரேன்னு. இவன் மனசில் அந்த ஃபெராரியை வாங்கணுன்ற ஆசையினால் அவன் நல்லா படித்தான். நல்ல மதிப்பெண் வாங்கணும் அப்படின்றதுக்காக கல்லூரியிலையும் நல்லா படித்தான். பட்டம் அளிக்கிற நாளில் அந்த பட்டம் அளிப்பு விழா முடிஞ்சோடனே அவங்க அப்பா கிட்ட வந்து, என்னுடைய கிஃப்ட் எங்கே, என்னுடைய ஃபெராரி எங்கே அப்படின்னு கேட்டான். அப்போ ஒரு புத்தகத்தை அந்த பையன்கிட்ட கொடுத்தாரு அந்த அப்பா. அந்த பையனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இத்தனை வருஷமாக நான் உங்ககிட்ட கேட்டதை நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, ஆனால் நான் ஆசைப்பட்டு உங்களுடைய ஆசையும் நிறைவேற்றி நான் நிற்கிற சூழ்நிலையில் நீங்கள் என்னை இப்படி ஏமாத்துறீங்களே அப்படின்னு அவன் கோவத்தில் வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். வெளியே போய் அவன் ஒரு வேலையை பார்த்து கல்யாணம் ஆகி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கான். He got angry and went out of the house. He joined a job, then he got married and he was running his family. அவன் அது வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட பேசவே இல்லை. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 20 ஆண்டுகளுக்கு அப்புறம் தானும் ஒரு தகப்பன் ஸ்நானத்துக்கு வந்த உடனே தன்னுடைய அப்பாவை போய் பார்க்கணுன்னு அவனுக்கு தோணுச்சு. அதனால அவன் வளர்ந்த கிராமத்துக்கு போகிறான். இந்த பழைய வீடு எல்லாமே அப்படியே இருந்தது. உள்ளே போய் பார்த்தா அவன் சின்ன வயசில் சின்ன பிள்ளைங்களா பார்த்தவங்களாம் பெரிய ஆளாகி சில வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அவன் சுற்றி பார்க்கும்போது தன்னுடைய தகப்பனுடைய புகைப்படத்தை பார்த்துட்டு அதுக்கு முன்னாடியே நின்றுட்டு இருந்தான். அங்கே அவனுக்கு அவங்க அப்பா கொடுத்த புத்தக பரிசு அங்கே இருந்தது. அதை எடுத்து பார்க்கும்போது உள்ளே இருந்து ஒரு துண்டு சீட்டு விழுந்துச்சு. அதில் அவங்க அப்பா வாங்கின ஃபெராரி காருக்குரிய பில் இருந்துச்சு. அந்த புத்தகத்தோட கடைசி பக்கத்தில், இந்த புத்தகத்தை நீ படித்து முடிக்கும் போது நீ கேட்ட பரிசு உனக்கு கிடைக்கும்னு எழுதியிருந்தது.
அவன் ரொம்ப அழுதுட்டான். தகப்பனும் இல்லை, இறந்துட்டாரு. ஆனால் நான் இத்தனை வருடங்களை அவரை பார்க்காம இருந்துட்டேன்னு என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. ஒரு நிமிஷம் கோபத்தால். கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா என்னுடைய தகப்பனோட நான் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். நான் கேட்ட கார் எங்கள் வீட்டு வாசலில் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் புத்தகத்தை கொடுத்ததுனால நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னான் அந்த பையன். இப்படி தான் நம்ம கேட்குற காரியம் நம்ம நினச்ச மாதிரி வரலன்னா நம்ம கோபப்பட்டு பல காரியங்களை இழந்துடுறோம். அடுத்த கதையில் சந்திப்போம்.